வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு இணைந்திருக்க போகின்றோம். இன்றைய தினமானது 5ஆம் தேதி ஜூலை வெள்ளிக்கிழமை, குறிப்பாக 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. இந்த நாள் மிக முக்கியமான நாளாக தமிழர் வரலாற்றிலே இடம் பிடித்த நாளாக இருக்கிறது. குறிப்பாக யுத்தத்துக்கு முன்னரான கால பகுதிகளிலே ஜூலை 5 என்பது கரும்புலிகள் தினமான, அதாவது யுத்தம் நிறைவடைந்த 2009ஆம் ஆண்டுக்கு முன்னதான காலப்பகுதி கரும்புலிகள் தினம் என மிக முக்கியமான தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு வந்த தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. யுத்தம் முடிவடைந்த பின்னர் புலத்திலே, குறிப்பாக வெளிநாடுகளிலே இந்த அஞ்சலி நிகழ்வுகளும் இது சார்ந்த நிகழ்வுகளும் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டுதான் இருக்கிறது. எனவே இந்த கரும்புலி தினம் தொடர்பான விடயங்களை இன்றைய பத்திரிகைகளும் ஞாபகப்படுத்தி நிற்கின்றன. அதே நேரத்திலே ஜனாதிபதியானவர் தன்னுடைய ஆட்சி காலம் 5 வருடம் என்பதை தான் நம்புவதாக தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களாக இருக்கிறது. தமிழர் நில பரப்பிலே, குறிப்பாக தமிழர் செறிந்து வாழ்கின்ற பிரதேசங்களிலே வைத்தியசாலைகளிலே கடமையாற்றக்கூடிய வைத்தியர்கள் தங்களுடைய சுயநலங்களின் காரணங்களால் பல்வேறு செயல்பாடுகளை, மக்களுக்கு எதிரான செயற்பாடுகளிலும் நீதிக்கு எதிரான செயல்பாடுகளிலும் ஈடுபடுவதாக வைத்தியர் ஒருவரால் வெளிக்கொணரப்பட்ட விடயம் நேற்றைய பத்திரிகைகளிலும் பார்த்திருந்தோம், இன்றைய பத்திரிகைகளிலும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மக்கள் நம்பிய வைத்தியர்கள் பலருடைய பெயர்கள் இதிலே இழுக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் ஒரு அரசியல் விடயமா அல்லது அரசியல் நிகழ்ச்சி நிரலிலே இடம்பெறுகிறதா என்பதை தாண்டி தவறுகள் நடைபெற்றிருக்கிறது என்பது பல தரப்பினராலும் இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையிலே தெல்லிப்பளை மகளிர் இல்லம் தொடர்பான செய்திகள் நேற்றைய பத்திரிகைகளிலே இடம்பெற்றிருந்தன. அந்த செய்திகள் பல பத்திரிகைகளில் சரியான விதத்திலும் ஊடக அறத்துடனும் ஒரு சில பத்திரிகைகளிலே ஊடக அறம் தாண்டியும் இடம்பெற்றிருந்த விடயங்களை நாங்கள் நேற்றைய தினம் பார்த்திருப்போம். அது சார்ந்த செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே இடம்பெற்றிருக்கின்றன. மேலும் செய்திகளிலே திரு சம்பந்தன் அவர்களுடைய இறுதி அஞ்சலி, அதாவது யாழ் மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அஞ்சலி தொடர்பான விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. எனவே பத்திரிகைக்குள் நுழைந்து அந்த செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது சம்பந்தனின் புகழ உடலுக்கு யாழ் மக்கள் நேற்று உணர்வுபூர்வ அஞ்சலி என தலைப்பிடப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சம்பந்தனின் போலுடலுக்கு யாழ்ப்பாணத்திலே நேற்று அரசியல் பிரமுகர்கள், முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் அஞ்சலி செலுத்தியதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அது சார்ந்த செய்திகள் இன்றைய தினம் விரிவாகவும் தரப்பட்டிருக்கிறது. சம்பந்தனின் புகழுடல் விசேட விமானம் மூலம் நேற்று காலை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரப்பட்டது. யாழ்ப்பாணம் மாட்டின் வீதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்திலே முற்பகல் 10 மணி முதல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. இதன்போது சம்பந்தனின் புகழுடலுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் கொடி போர்த்தப்பட்டு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles, யாழ்ப்பாண இந்திய துணை தூதரகத்தினுடைய ஜெனரல் சாய்முரளி, tamil தேசிய கட்சிகளின் தலைவர்கள், தமிழரசு கட்சியின் கிளை தலைவர்கள், உறுப்பினர்கள், கட்சி தலைவர்கள், அரசியல் பிரதிநிதிகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் இந்த அஞ்சலி நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களில் இருந்தும் பெருமளவான மக்கள் வருகை தந்து சம்பந்தனின் உடலுக்கு அஞ்சலி சமர்ப்பித்ததாக அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. முன்பக்க செய்திகளிலே ஆபத்தான போதைப் பொருளுக்கு அடிமையான 5 லட்சம் இலங்கையர்கள் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. 5 லட்சம் இலங்கையர்கள் ஆபத்தான போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் என்றும் ஆபத்தான போதைப் பொருள் கட்டுப்பாடு சபையின் அறிக்கைகள் மூலம் தெரிய வந்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. சம்பந்தனை அஞ்சலிக்க வருகிறாரா ஸ்டாலின் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. தமிழரசு கட்சியின் தலைவரான ரா சம்பந்தனின் இறுதிச் சடங்கிலே தமிழகத்தின் முதல்வரான ஸ்டாலின் கலந்து கொள்ள வாய்ப்புள்ளது என்று தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே முச்சந்தி முரளியினுடைய கருத்தையும் இன்றைய தினம் பார்த்து நாங்கள் ஏனைய செய்திகளுக்கு நகரலாம். சட்டம் தன் கடமையை ஒழுங்கா செய்தால் கணக்க உண்மைகள் வெளியால வரும் பாருங்கோ என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் விரிவாகவும் இன்றைய பத்திரிகைகளின் உட்பக்கங்களிலே தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த போதைப் பொருள் தொடர்பான கருத்தாக அந்த கருத்தை நாங்கள் பார்க்க முடியும். இந்திய இழுவை மடி படகுகள் தொடர்பான விடயங்கள், இவற்றால் 700 மில்லியன் ரூபாய் இழப்பை இலங்கை மீனவர்கள், குறிப்பாக tamil மீனவர்கள் சந்தித்து வருவதான செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. குடத்தனையில் நேற்று போலீசார் சுற்றி வளைப்பு, குற்ற பின்னணியுள்ள 6 பேர் கைதாகி இருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. வடமராட்சி குடத்தனை பகுதியிலே போலீசார் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து மேற்கொண்ட சிறப்பு சுற்றி வளைப்பின் போது பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய 6 பேர் கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருப்பது தெல்லிப்பளையில் இயங்குகின்ற மகளிர் இல்லத்துக்கு எதிராக போலீசிலே நேற்று மனு. தெல்லிப்பளையில் இயங்கி வருகின்ற மகளிர் இல்லம் தொடர்பிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தெல்லிப்பளை போலீசாரிடம் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தால் நேற்று மனு ஒன்று கையளிக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நேற்றைய பத்திரிகைகளிலும் இவ்வாறான இந்த மகளிர் இல்லத்துக்கு சீல் வைக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. ஆனால் அது ஒரு பொய்யான செய்தி என்றும் அந்த மகளிர் இல்லம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது, தங்களுடைய செயற்பாட்டிலே இருக்கிறார்கள் என்கின்ற விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே ஏனைய பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பான விடயங்கள், அதாவது அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக லங்கா சதோசா நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கு மொத்த கொள்வனவின் போது கிலோ ஒன்றுக்கு 15 ரூபா குறைக்கப்பட்டு 215 ரூபாவாகவும், சிவப்பு பருப்பு மொத்த கொள்வனவின் போது 14 ரூபாவால் குறைக்கப்பட்டு 282 ரூபாவாகவும் விற்பனையாவதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் வெள்ளை சீனி மொத்தமான கொள்வனவின் போது கிலோ ஒன்றுக்கு 6 ரூபாவால் குறைக்கப்பட்டு 269 ரூபாவாக அந்த விலை நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே 13வது திருத்தம் தொடர்பிலே சர்வஜன வாக்கெடுப்பு தேவை என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அரசமைப்பின் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதா அல்லது இல்லையா என்பது தொடர்பிலே நாட்டு மக்கள் மத்தியிலே சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம் என்று சப்ரகமுவ மாகாண ஆளுநரும் முன்னாள் அமைச்சருமான நவீன் திசநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஜனாதிபதியின் பதவி 5 வருடங்களே உறுதியாக நம்புவதாக ஜனாதிபதி தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியாக நம்புவதாகவும், இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு முடிவுகள் எடுக்க வேண்டும், அதே நேரத்திலே அந்த ஆணைக்குழுவுடைய செயற்பாட்டுக்கு தாம் ஆதரவளிப்பதாகவும் ஜனாதிபதியினுடைய ஊடக பிரிவு தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்தவர்கள் இதிலே முனைப்பாக இருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலை 2 வருடங்கள் பிற்போட வேண்டும் என்கின்ற விடயங்களிலே அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அதற்கான முயற்சிகளை திரைமறைவில் எடுப்பதாக குற்றங்கள் சாட்டப்படுகிறது. இது இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே தேர்தலை பிற்போடும் சதிகளுக்கு இடமளிக்க கூடாதென தேசிய மக்கள் சக்தி வலியுறுத்தி இருக்கிறது. தேர்தலை ஒத்திவைக்க அரசால் சூழ்ச்சிகள் எதிர்க்கட்சி தலைவர் சுட்டிக்காட்டு என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. மரம் கடத்திய வாகனம் மோதி மாணவன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் முல்லைத்தீவு பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் ஊதியம் வழங்குகின்ற வர்த்தமானி இடைநிறுத்தப்படக்கூடிய செய்திகளும் பார்க்க முடிகிறது. மே தினத்திலே மிக முக்கியமான ஒரு விடயமாக இதனை தெரிவித்து அரசியல் கட்சிகள் தமக்கு ஆதாயம் தேடியதாகவும் அதன் பின்னர் அது கிடப்பில் போடப்பட்டதாகவும் அது தொடர்பான இந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை எனவும் மக்கள் இப்பொழுது தங்களுடைய மன வருத்தங்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். தேர்தலை பிற்போடுங்கள், உயர் நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மோட்டார் படையணி ஆரம்பம் என்கின்ற செய்தி நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்த்த செய்தி. இதே நேரத்திலே இந்திய தூதரகத்தால் குறிப்பிட்ட நிகழ்வு ஒன்று நடத்தப்படுகிறது. அதாவது வடக்கு மாகாணத்திலே வசிக்கின்ற மற்றும் தொழில் காரணமாக தங்கியிருக்கின்ற இந்திய பிரஜைகளுக்கான தூதரக விடயங்கள் தொடர்பாக இந்த விடயம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வலம்புரி பத்திரிகையை பார்க்கும் இடத்திலே தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ள யுக்திய சுற்றி வளைப்பு, மேலும் 6000 பேர் கைது, பெருமளவிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் என்கின்ற செய்தி இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதிலும் நேற்று மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ள யுக்திய சுற்றி வளைப்பு நடவடிக்கை தொடர்பாகவும் இந்த நடவடிக்கைகள் காரணமாகவும் 6000 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் மேலும் சுற்றி வளைப்பின் போது பெருமளவிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்தியிலே தெல்லிப்பளை மகளிர் இல்லம் தொடர்ந்தும் இயங்குகிறது, தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கம் அறிவித்திருக்கிறது. அதாவது தெல்லிப்பளை மகளிர் இல்லத்தை மூடுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் உத்தரவு விடுவதாக அல்லது உத்தரவிட்டதாக வெளிவந்த செய்தி முற்றிலும் தவறானது எனவும் குறித்த மகளிர் இல்லம் தொடர்ந்தும் செயற்பட்டு வருகிறது எனவும் தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கம் நேற்று விடுத்த செய்தி குறிப்பிலே தெரிய வந்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. சம்பந்தனுக்கு யாழில் அஞ்சலி என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. சதோசாவிலே அத்தியாவசியமான பொருட்களுடைய விலைகள் குறைக்கப்பட்டிருப்பதான செய்திகள் பார்க்க முடிகிறது. ஜூலை 5 இன்று கரும்புலிகள் தினம் என குறிப்பிடப்பட்ட செய்திகளும் இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. கொக்குதொடுவாய் மனித புதைகுழி மூன்றாம் கட்ட அகழ்வு பணி ஆரம்பம் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக முன்பக்கத்தில் பதிவாகியிருக்கிறது. தடைப்பட்ட திட்டங்கள் மீண்டும் நடைமுறை, எரிசக்தி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதாவது கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளின் வெற்றியினால் கடந்த நெருக்கடியின் போது தடைப்பட்டிருந்த எரிசக்தி துறை தொடர்பான திட்டங்கள் மீண்டும் நடைமுறைக்கு வருவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பாராளுமன்ற அவசர கூட்டம் 1 கோடி ரூபாய் செலவு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. பாராளுமன்ற அவசர கூட்டத்தை நடத்தியதற்கு சுமார் 1 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாக பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. தேர்தல் பிற்போடப்பட வேண்டும், விக்னேஸ்வரன் எம்பி கருத்து என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கருத்துக்களும் திரு விக்னேஸ்வரன் அவர்களுடைய கருத்துக்களும் ஒன்றித்து போவதை பல இடங்களிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். பல ஜனாதிபதியுடனான tamil தலைவருடைய சந்திப்பின் போது திரு விக்னேஸ்வரன் அவர்களுடைய கோப்பு ஜனாதிபதியின் கையில் இருந்த விடயங்களையும் நாங்கள் இந்த பத்திரிகை கண்ணோட்ட நேரத்திலே பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது ஐக்கிய தேசிய கட்சியானது பரப்புரை மேற்கொண்டு வருகிறது. நாடு இருக்கின்ற நிலைமையில் இப்பொழுது தேர்தல் தேவையில்லை என அதே கருத்தை திரு விக்னேஸ்வரன் அவர்களும் இப்பொழுது சொல்வதை பார்க்க முடிகிறது. தேர்தலை பிற்போட வேண்டும் என்பதே எனது கருத்து என பாராளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராக tamil மக்களின் வாக்கு இருக்கும் என்கின்ற கருத்தினாலேயே பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டிருப்பதாக விமர்சனங்கள் வைக்கப்படுகின்ற நேரத்திலே அந்த பொது வேட்பாளர் விடயத்திலும் திரு விக்னேஸ்வரன் அவர்கள் முன்னிலையில் நிற்பதை நாங்கள் பத்திரிகைகளிலே பார்க்கின்றோம்.
தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் வேதன அதிகரிப்பு, வர்த்தமானி அறிவித்தலுக்கு இடைக்கால தடை உத்தரவு என்கின்ற செய்திகள் இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. உட்பக்க செய்திகளிலே அரசியலமைப்பின்படி தேர்தல் நடைபெறும், ரணிலிடம் நாட்டை ஒப்படையுங்கள், அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே கல்வி நடவடிக்கைகளை ஆதரித்தவர் பிரபாகரன், கல்வி அமைச்சர் சுசில் பெருமிதம் என்கின்ற செய்தி. அதாவது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் பாடசாலையை மூடுவதற்கு ஒருபோதும் இடமளிக்கவில்லை என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. எதிரிகள் நேசிக்கின்ற தலைவனாக தொடர்ச்சியாக எதிரிகளாக சொல்லப்பட்டு வந்த சிங்கள தலைவர்கள் மீண்டும் மீண்டும் பல தடவைகளிலே பல இடங்களிலே இவ்வாறான வாழ்த்துக்களை, இவ்வாறான விடயங்களையும் அந்த ஒழுக்க நெறி சார்ந்த விடயங்களையும் பேசியிருப்பதை நாங்கள் பத்திரிகைகளிலே தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். இதே நேரத்திலே தேர்தல் முடிந்து 220 நாட்களுக்கு பின்னர் பதவியேற்ற நெதர்லாந்து அரசாங்கம் என்கின்ற செய்திகள் புகைப்படத்தோடு கூடிய செய்திகளாக தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலக மாட்டேன் என பைடன் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் பதிவாகி இருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கும் இடத்திலே இடைக்கால தடை உத்தரவு கோரிய மனுவால் உள்ளூராட்சி தேர்தலுக்கு தேர்தல் நடந்தே தீரும், ஜனாதிபதி தேர்தலுக்கும் நடக்கும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது உள்ளூராட்சி தேர்தலுக்கு நடந்ததே ஜனாதிபதி தேர்தலுக்கும் நடக்கும் என்கின்ற ஒரு விடயத்தையும் கடந்த காலங்களை பார்க்கையிலே இது மிக ஆபத்தான ஒன்று எனவும் உதயகமன்பில தெரிவித்திருக்கிறார். அதாவது உள்ளூராட்சி தேர்தல்கள் திகதியிடப்பட்டு அனைத்து ஏற்பாடுகளும் முடிவடைந்த பின்னர் இடைநிறுத்தப்பட்ட விடயம் நாம் அறிந்த விடயம். அவ்வாறான ஒரு விடயம் ஜனாதிபதி தேர்தலுக்கும் நடக்கும் என உதயகமன்பில தெரிவித்திருக்கிறார். அது தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஆனால் உதயகமன்பில அவர்கள் பெரமுனவுக்கு எதிராக பெரமுனவிலிருந்து வெளியில் வந்து கருத்து தெரிவித்தவர்கள் இப்பொழுது மீண்டும் பெரமுனவிலே இணைந்து கொள்ளப் போகிறார்கள் என்கின்ற செய்திகளும் இவர்கள் நாட்டு மக்களை குழப்புகின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள் எனவும் நேற்றைய சமூக ஊடகங்களிலே விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டதை இந்த இடத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். தோட்ட தொழிலாளர்களுக்கான 1700 ரூபாவுக்கு இடைக்கால தடை என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஜேஆரின் பேரன் சஜித்துடன் இணைந்திருக்கிறார். அதாவது ஜேஆர் ஜெயவர்த்தனவின் பேரனான பிரதீப் ஜெயவர்த்தன ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணைந்து கொண்டுள்ளார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி வைத்தியசாலைக்குள் நுழைந்து வைத்தியர் ஒருவர் மீது தாக்குதல், வைத்தியர் மீது வைத்தியர்கள் தாக்குதல் என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் மீது இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கேதீஸ்வரன் அவர்கள் அவர்களை குறித்து விமர்சனங்களை குறித்த வைத்தியர் வைத்திருந்தார். இப்பொழுது இவ்வாறான செய்திகளை நாங்கள் பார்க்க முடிகிறது. குறிப்பாக தமது கண்ணுக்கு தெரிந்த கடவுளாக மக்கள் வைத்தியர்களை பார்ப்பதுண்டு. இவ்வாறான நிலையிலே இவ்வாறான செய்திகள் மேலும் மருத்துவத்துறைக்கு இருக்கக்கூடிய அந்த நட்பெயரை களங்கப்படுத்துவதாகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. இருப்பினும் மக்களினுடைய வரி பணத்திலே உருவாக்கப்பட்ட கட்டிடங்கள் பயனற்று இருக்கின்றன என்கின்ற ஒரு கருத்தை குறித்த வைத்தியர் முன்வைக்கிறார். எனவே இதில் இருக்கக்கூடிய இரண்டு தரப்பு நியாயங்களையும் மக்கள் இனி வரக்கூடிய செய்திகளில் இருந்து அறிந்து கொள்வார்கள். அதே நேரத்திலே யாழிலே சம்பந்தனுக்கு மக்கள் இறுதி அஞ்சலி என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. சட்டம் அதிபர் ஊடாக ஜனாதிபதி அறிவிப்பாரா என கேள்வி கேட்டிருக்கிறார் முஜீப் ரஹ்மான். அது சார்ந்த விடயங்களை பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தலை 5 வருடங்களில் நடத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் உண்மையிலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார் என்றால் அது தொடர்பிலே சட்டம் அதிபருக்கு அறிவித்து உயர்நீதிமன்றத்தால் 5 வருடங்களில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களை அவர் நடப்பிப்பாரா இல்லை நடத்தி முடிப்பாரா என்கின்ற கேள்வியை அவர் கேட்டிருக்கிறார். எந்த தேர்தலும் ஒத்திவைக்கப்படாதென அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களை பார்க்க முடிகிறது. எனது பதவிக்காலம் 5 வருடங்களே 2024 ஜனாதிபதி தேர்தல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என்பதோடு 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்த தேர்தல் குழுவுக்கு நடவடிக்கை தேர்தல் குழு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை சரியானதெனவும் அதற்கு தன்னுடைய ஆதரவு இருக்கும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். வடக்கு கிழக்கிற்கு சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாடு நடத்துவோம் என்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த தயிரிலே காணப்பட்ட புழுக்கள் யாழ் நகரிலே பால் விற்பனை நிலையத்துக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு புறம் அரசியல் காரணிகளால் மக்கள் துன்பப்படுகின்ற நேரத்திலே இன்னொரு புறம் தரமற்ற வியாபாரிகளாலும் மக்கள் இன்னல்களை சந்தித்து வருவது தொடர்ச்சியாக நாங்கள் இந்த செய்திகள் மூலமாக அறிய முடிகிறது. உணவுப் பொருட்களுக்குள்ளே உணவுக்கு அப்பாற்பட்ட விடயங்கள் இருக்கின்ற விடயங்களை நாங்கள் பத்திரிகைகளிலே தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். இந்திய இழுவை படகுகளால் இலங்கை மீனவர்களுக்கு 700 மில்லியன் ரூபாய் சேதம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. குடத்தனை பகுதியிலே திடீர் சுற்றி வளைப்பு 6 பேர் கைதாகியிருக்கிறார்கள். மணல் கடத்தல்காரர்களுடன் போலீசார் மிக நெருக்கமாக இருக்கிறார்கள். அனைவரையும் மாற்றுமாறு மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். முல்லைத்தீவு ஐயன்குளம் போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த போலீசார் மீது நாம் நம்பிக்கையை இழந்து விட்டோம் என வடக்கு மாகாணத்துக்கான பிரதி போலீஸ் மாதிபரிடம் கிராம மக்கள் சார்பான அந்த கிராம மக்களினுடைய மாதர் சங்கத்தினர் மகஜர் கையளித்திருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இறுதி கிரிகைகளிலே அண்ணாமலை பங்கேற்கிறார் என்கின்ற என்னும் ஒரு செய்தியையும் பார்க்க முடிகிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே ரஷ்ய இராணுவத்திலே இணைந்துள்ள 465 இளைஞர்களையும் கூட்டி வருவதிலே சிக்கல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமன்றம் அங்கீகரித்த என்னை நிமல் எப்படி பதவியிலிருந்து நீக்க முடியும், தயாசிறி ஜெயசேகர கேள்வி என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. சுதந்திர கட்சி 3 துண்டுகளாக இப்பொழுது உடைந்திருக்கிறது.
வெளிப்படையாக இன்னும் பல துண்டுகளாக உடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. 17ஆம் தேதி சுதந்திர கட்சி தனது கையில் இருக்கும் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன பத்திரிகைகளிலே. இதே நேரத்தில் இந்த ஆண்டே ஜனாதிபதி தேர்தல் குழுவின் முடிவு சரியானது, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. இது இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அரசியல் அமைப்பு விதிகளின்படி ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என்பதோடு 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்தவுள்ள தேர்தல் ஆணைக்குழுவின் தீர்மானம் சரியானது என்பதே எனது நிலைப்பாடு என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் அரசியல் அமைப்பின் 19வது திருத்தத்திலே இருக்கின்ற குறைபாடுகள் காரணமாக இது 6 வருடமாக இருக்க மாற்றப்படக்கூட வாய்ப்பிருப்பதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. 5 லட்சத்துக்கு அதிகமானவர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமை என போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தயிரிலே புழுக்கள் பாற்சாலைக்கு சீல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. சஜித் அணியினர் ரணில் பக்கம் என்கின்ற ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்திகள் பார்க்க முடிகிறது. வடக்கு கிழக்கை மையப்படுத்தி சர்வதேச நன்கொடையாளர் மாநாடு சஜித் பிரேமதாசா தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் பார்த்த செய்தி. சம்பந்தனின் பூத உடலுக்கு யாழ்ப்பாணத்திலே மக்கள் அஞ்சலி என்கின்ற செய்திகள் பார்த்த செய்திகள். சம்பந்தனின் இறுதிக்கிரிகையில் அண்ணாமலை பங்கேற்பார், ஸ்டாலினும் பங்கேற்க வாய்ப்பிருப்பதாக திரு ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. கல்வி வெளியீட்டு பிரிவின் பணிப்பாளராக குயின்டஸ் என்கின்ற செய்திகள், அதாவது கல்வி அமைச்சின் வெளியீட்டு பிரிவின் பணிப்பாளர் நாயகமாக ஜோன் குயின்டஸ் இன்று வெள்ளிக்கிழமை நியமிக்கப்பட உள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. ஹேலிய குடும்பத்தினரின் வங்கி கணக்குகள் முடக்கம் என்கின்ற செய்திகள், அதாவது முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹேலிய ரம்புக்வெல்லவின் குடும்பத்தினர் 16 வங்கி கணக்குகள் 3 காப்புறுதி பத்திரங்களை முடக்கி உத்தரவிடப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே குடத்தனை சுற்றி வளைப்பிலே 6 சந்தேக நபர்கள் நேற்று கைது என்கின்ற செய்திகளும் இன்றைய முன்பக்கத்திலே பதிவாகி இருக்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. ஈழநாடு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கையால் வலு சக்தி துறை பலப்படுத்தப்படும் என்று ராஜாங்க அமைச்சர் இந்திக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நாளாந்த முதியன் வலம்புரி தினக்குரல் என்று ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம் என்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.